யூடியூப் உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கமாச்சி, காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
மதிய வணக்கம் கூட கிடையாது. ம். முன்னாடின்னா ஸ்டாண்டில் போட்டு உக்காந்துக்கலாம்.
பின்னாடியா? முன்னாடி.
பின்னாடின்னா கையில் பிடிச்சிட்டே உட்காந்துக்கணும்.
ஓ, ஃப்ரண்ட்ல ஸ்டாண்ட்.
ஹாய் லாரன்ஸ் ஸ்ரீகாந்த், எப்படி இருக்கீங்க? Good morning.
கண்ணாடி கிளாஸ்
நாங்கள் எங்கே போகிறோன்னு கேட்குறீங்க? நாங்கள் இப்போ வந்து இப்போ என்ன பிளேஸில்டா இருக்கோம்?
போகலாம்.
கோகுலம். கோகுலமா?
கோகுலம்
கோகுலமா?
கோவளம் கிட்ட, விஐடி சென்னை, விஐடி சென்னை கிட்ட.
கோவளம். விஐடி சென்னை. அதான் சொல்லிட்டாங்களே பார்த்தீங்களா எனக்கு பதிலாக. நான் நலம், how are யூன்னு கேட்டிருக்கீங்க. நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணலான்னு வெளில போயிட்டுருக்கேன். <laughs> சாப்பிட்டாச்சா? ஓ, enjoy the day. Hi Sulo, சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க. சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இ ஜங்ஷனு எங்க இருக்கிறீங்க?
ம்.
வந்துட்டு.
ஓகே, நாளைக்கு போய்க்கலாமா?
ஓ சாரி. ம்.
ஓகே ஓகேம்மா. ஒர்க்கில் இருக்கீங்களா இல்லை இன்னைக்கு ஃப்ரீயா?
மியூட்ல போட்டாலும் சிரிக்க முடியும்னா அது வீடியோ மட்டும்தான். அப்படியா?
சொல்லையா? சும்மா தான் வெளியில போயிட்டு இருக்கிறேன். என்னாச்சு?
ஆன்ட்டிக்கு திமிரு பத்தியா டிரைவிங்கில் லைவ் போடுது.
சும்மா சொல்லு. வெளியில போயிட்டு இருக்கிறேன், சாயந்தரம் வர.
ஏன்ப்பா நானா டிரைவ் பண்ணிட்டு இருக்கேன், பின்னாடி உட்காந்துட்டு இருக்கேன். சரி உங்க கூட பேசலான்னு லைவ் போட்டால் அது ஒரு குத்தமாக வந்து இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏன் என்னாச்சு?
ம்.
ஆ ஆ.
நைஸ் காஸ்டியூமா, தேங்க்யூம்மா, ரொம்ப நன்றிம்மா.
என்ன மாதிரி வந்துச்சு?
அக்கா எந்த ஊர்? சென்னையில் தாம்மா இருக்கேன். நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க?
வேற எதுவும் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரக்கூடாது.
நம்ம லைவ்ல போயிட்டு
நான் ஸ்நாக்ஸ் தானே கேட்டாங்க கேட்கல.
இது தங்க தான் எடுத்துட்டு வந்து வா.
நான் மெதுவாக தான் பேசினேன், அது கேட்காது.
ஓ அப்படியாம்மா, சரி சரி, ஓகே.
வாங்கோ வாங்கோ.
ம்.
ஹாய் சிஸ்டர், now சப்ஸ்கிரைபா? தேங்க்யூம்மா, welcome. என்னோட சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களை மாதிரி ஒயிட் பிளாக் காஸ்டியூம் போடுறது தான் பிளாக் ஃப்ரண்ட்ல இருக்கா?
ஒரு வீடியோ விட்டுட்டியே, இன்னொரு வீடியோ
ம்.
அடுத்தடுத்து போட்டுருக்காங்க. நடுவில் கொஞ்சம் வேற என்ன போட்டுட்டு போடலாம்.
ஹாய், how are யூன்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
கொஞ்சம் டைம் ஆகும். அதனால நடுவில் எடி. ஓ, அதெல்லாம் வேற இருக்கா?
ஹாய். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ம்.
இல்ல.
பக்கத்துல இருக்கிறவங்க பாட்டு கேட்டாயா நீங்க ரைட்ஸ் எடுப்பீங்க?
அதுதான் நார்மலாக சினிமா சாங்கே கேட்கக்கூடாது இங்கே.
ம்.
அக்கா உங்களை அவங்க எதுவும் சொல்லலையா? ஏம்மா யாரும்மா? வண்டி ஸ்லோவாக போகுதா? ஆமாம், தூங்கிட்டு இருக்காப்புல, அதனால ஸ்லோவாக தான் போவாப்புல. ஆமாம். கோதண்டம் சார் செம கோவக்காரரா? இப்பெல்லாம் அவரோட வீடியோ போடுறதில்ல, வீடியோவே பண்ணுறதில்ல சார். ஏன் நான் பார்க்கறது இல்லைம்மா, அவர் ரொம்ப பிஸி ஆகிட்டாப்புல. சிஸ்டர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேங்க. ஹாய் மேடம், நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க. பாவம் சும்மாவே இல்லை, இங்கே பாருங்கள் தூங்கிட்டு இருக்காங்க. இதில் போய் என்ன பாட சொன்னீங்க பாருங்க, எந்திரிச்சு ஓடிட மாட்டாங்க. வாய்ஸ் நல்லா இருக்கா? சரி, நன்றி. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கீங்க. ஒன்றுமே பண்ணலாமா, ஏதோ இப்படி தான் வெட்டியாக சுற்றிட்டு இருக்கேன். என்ன கேட்குறீங்க லாரன்ஸு, எனக்கு புரியல. டிஸ்டன்ஸில் வந்து தான் கண்ணு திறப்பாராவா? கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரா? சரி ஓகே இருக்கட்டும். ஹாய் குண்டு பேபியா? சரி, ஹாய் ஹாய்னு போட்டிருக்கீங்க. வணக்கம், வாங்க.
ம். எப்படி அக்கா ஒர்க் இல்லன்னு சொல்றீங்க, ஜாலியா இருக்கீங்க? ஓ! வண்டியில வெளில போனா ஜாலியா இருக்கேன்னு அர்த்தமா? இந்த கற்பனைகள கொஞ்சம் மாத்திக்கோங்கவேன். ஒருத்தவங்க ஒரு வீடியோ சிரிச்சுட்டு போட்டா சந்தோஷமா இருக்காங்கன்னு அர்த்தம். வண்டியில வெளில போனா ஜாலியா இருக்காங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் கொஞ்சம் மாத்துங்கப்பா. என்ன மாத்திர்றேன்?
லைட்டாக தான் இருக்குடா.
அதுக்குன்னு என்ன சொல்றது? நம்மளுக்கு பிரச்சனை இருக்கு, சந்தோஷமா இல்லன்றத வந்து இப்படி உட்காந்து அழுது உங்களையும் கஷ்டப்படுத்தணுமா? சரி, பேசுற ஒரு டைம்ல கொஞ்சம் ஃப்ரீயா பேசுறோம் அப்படின்னு நெனச்சுக்கணும். அவ்வளோதான். எல்லாருக்கும் ஃபேமிலி இருக்கும். ஃபேமிலிக்குள்ள ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அப்படிலாம் யோசிக்கவே கூடாது. எல்லாரும் ஹேப்பியா இருக்காங்க அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. மேடம் ப்ளீஸ் ஏதாவது பேசுங்க. ஏங்க மூச்சு முட்ட பேசிட்டு இருக்கேன். ப்ளீஸ் ஏதாவது பேசுங்க. நீ ஏதாவது பேசுறியாடி?
வேணாம்.
ஆ பேசு. ஹாய் சொல்லு. என்னோட ஃபாலோவர்ஸுக்கு.
ஹாய்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? அது கேட்க மாட்டா. ஹாய் மட்டும் தான் சொல்லுவா. அவளுக்கு பதிலா நான் கேட்டுட்டேன்.
<laughs>
அக்கா நான் உங்க ஃபேன். Thank you.